குழப்பம் ஏற்படுகிற பொழுது அந்த குழப்பங்களை நாம் சரியாக புரிந்து கொள்வதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எப்படியான குழப்பங்கள் வரும் என்று சொன்னார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யாத்தி அலைக்கும் ஜமானுன் இல்லல்லதி பஅதஹு ஷர்ரும் மின், ரவாஹுல் புகாரி. லா யாத்தி அலைக்கும் ஜமான், அதாவது உங்களுக்கு ஒரு காலம் வராது, அதற்கு முன்னால் உள்ள காலத்தை விட பின்னால் உள்ள காலம் மிக மோசமானதாக இருக்கும். அப்படின்றால் காலம் செல்ல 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 அல்லது பஅதஹு ஷர்ரும் மின், முன்னால் உள்ளதை விட பின்னால் போக போக கியாமத்தை நெருங்க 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 அந்த காலம் மிக மோசமாக இருக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்ல காலம் கெட்ட காலம் என்று இஸ்லாத்தில் கிடையாது. அப்ப அந்த ஹதீஸ் எதை சொல்ல வருது என்றால், அந்த காலத்தில் மக்களுடைய செயல்பாடுகள் மோசமானதாக ஆகிக்கொண்டே செல்லும். அப்படின்னா என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் பொன்னான காலம். அதன் பின்னால் அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலம் பொன்னான காலம், சிறப்பான காலம். உமர் ரலியல்லாஹுடைய காலம் சிறப்பான காலம். உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலிருந்து அவர்கள் மூலமாக அல்ல, உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் மூலமாக அல்ல, அவர்களை எதிர்த்து அங்கிருந்து குழப்பங்கள் ஆரம்பிக்கிறது. அதுதான் அல் ஃபித்னா ஆரம்பிக்கிற முதல் நிலை. உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலை, உஸ்மான் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிராக செய்யப்பட்ட சூழ்ச்சிகள், அவர்கள் கொலை செய்யப்படுகிற பொழுது அங்கிருந்து ஃபித்னா ஆரம்பமாகிறது. உஸ்மானுடைய காலத்தில், அதன் பின்னால் அலி ரலியல்லாஹுடைய காலத்தில், அதற்கு பின்னால் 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 நீங்கள் பார்த்தால் பெரிய சோதனைகள் ஃபித்னாக்கள் ஏற்பட ஆரம்பித்து விட்டது. அப்ப மறுமை நாள் நெருங்குகிற பொழுது என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் ரசூலுல்லாஹ் வரைக்கும் எவ்வளோ ஆண்டுகள் போய்விட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இன்று இருக்கிற காலம் எவ்வளவு நீண்ட காலம் பயணித்து நாம் வந்திருக்கிறோம். மக்கள் சஹாபாக்கள் வஃபாத்தாகி, தாபீன்கள் வஃபாத்தாகி, தபா தாபீன்கள் வஃபாத்தாகி, இமாம்கள் வஃபாத்தாகி, அப்படி வந்து கடைசியில இன்னும் இன்னும் செல்ல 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 காலம் மிக மோசமான ஃபித்னாக்களை சந்திக்கும். அப்ப பாருங்க, உஸ்மான் ரலியல்லாஹுடைய கால, அதன் பின்னால் அலி ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், அங்கேயே ஃபித்னாக்கள் உருவாகுது என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள் என்றால், இப்ப நாங்க யோசிக்கணும், அதன் பின்னால் ஒவ்வொரு கட்டத்திலும் எப்படி இந்த உம்மத் ஃபித்னாக்களை சந்தித்திருக்கும். அப்பாசிய ஆட்சி காலத்தில், மாமூன் ரஷீதினுடைய ஆட்சி காலத்தில், குறிப்பாக அந்த இருநூறு இருநூத்தி பத்து இருநூத்தி இருபது அந்த ஹிஜ்ரி நூற்றா நூ அந்த ஹிஜ்ரி ஆண்டு காலப்பகுதியிலே மிகப்பெரிய ஃபித்னா, அகீதாவில் பெரிய ஃபித்னா ஏற்பட்டது. உங்களை எல்லோருக்கும் தெரியும். மோத்தசிலா சிந்தனை உடையவர்கள், மோத்தசிலாவுடைய சிந்தனை உடையவர்களுடைய அகீதா நம்பிக்கை அல் குர்ஆன் படைக்கப்பட்டது, அல் குர்ஆன் மஹ்லூக், குர்ஆன் படைக்கப்பட்டது. அஹ்லுசுன்னா வல் ஜமாவினுடைய நம்பிக்கை அகீதா கொள்கை கோட்பாடு என்ன? அல் குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தை, அது படைக்கப்பட்டதல்ல. அப்ப எனவே ஆட்சி பீடத்தில் இருந்து, அப்பாசிய ஆட்சி பீடத்தில் இருந்து அங்கு பெரிய ஃபித்னா. என்ன ஃபித்னா? அகீதாவில் ஏற்பட்ட பெரிய ஃபித்னா. எல்லாரும் இந்த குர்ஆன் படைக்கப்பட்டது என்ற முஃதஸிலா சிந்தனையை நம்ப வேண்டும், போதிக்க வேண்டும் என்று அங்கு பிரச்சாரம் செய்யப்படுகிறது, பிரகடனப்படுத்தப்படுகிறது. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, அதனாலதான் சிறந்த நூற்றாண்டுகள் மூன்று நூற்றாண்டுகளை சொல்வோம். அந்த சிறந்த மூன்று நூற்றாண்டுகள் நூறு நூறு என்று இமாம்கள் வகுக்கவில்லை. ஹிஜ்ரி இருநூத்தி இருபதோடு வகுத்து விடுவார்கள். அதற்கு பின்னால் அதாவது இஸ்லாமிய ஆட்சி என்ற அந்த அரச பீடமாக முஃதஸிலா சிந்தனை, அதாவது வழிகட்ட கொள்கை ஆட்சி பீடம் ஏறி இந்த முஸ்லிம் சமூகத்தை ஆட்சி செய்ய வருகிற பொழுதுதான் அதற்காக பல அறிஞர்களும் உள்ளத்தால் வெறுத்து ஈமானை பாதுகாத்து கொண்டிருந்த பொழுதுதான் இமாமு சுன்னா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மட்டும் குர்ஆன் படைக்கப்பட்டது அல்ல, இது அல்லாஹுடைய வார்த்தை என்று சொல்லி உறுதியாக கொள்கையிலே உறுதியாக இருந்தார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அங்கிருந்து பெரிய ஃபித்னா, தீன்ல அகீதாவுல கொள்கையில பெரிய ஃபித்னா. அன்புக்குரிய சகோதரர்களே, சில அறிஞர்கள் தன்னுடைய ஈமானை பாதுகாத்து கொண்டு மௌனமாக இருந்தார்கள். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெளிவான வழிகேட்டை இவர்கள் சொல்லுகிற பொழுது அந்த வழிகேட்டிலிருந்து இந்த உம்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பக்தாதினுடைய வீதியிலே நாயை அடிப்பதை போன்று இமாமுனா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கப்பட்டார்கள். தெருவுல நாய் அடிக்கிறத போல் அடிக்கப்பட்டாங்க. பத்து லட்சம் ஹதீஸ்களை மனப்பாடம் செய்த இமாமு சுன்னா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலை, இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலையுடைய மாணவர் இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய ஆசிரியர் இமாமுனா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலை, சுமார் பத்து லட்சம் ஹதீஸை மனப்பாடம் செய்த இமாமு சுன்னா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலை, அமீருல் முஃமினீன் ஃபில் ஹதீஸ், இந்த முழு உம்மத்துக்கும் அமீருல் முஃமினீன் ஃபில் ஹதீஸ், ஹதீஸிலே அமீருல் முஃமினீன் என்று சொல்லப்படுகிற இமாமுனா முஹம்மது இப்னு இஸ்மாயில் அல் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய ஆசிரியர் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல். அப்ப எனவே அந்த காலத்தை விட பின்னால உள்ளது மோசமாக இருக்கும் என்றா இப்ப அந்த ஹிஜ்ரி, அதாவது ஹுலஃபா உர் ராஷிதினுடைய ஆட்சி, அதுக்கப்புறம் உமையாக்கள், அப்பாசியர்கள், அதுக்கப்புறம் சின்ன சின்ன சல்ஜூக்கியர்கள், மம்லூக்கியர்கள், ஐயூபியர்கள், ஃபாத்திமியர்கள் என்று பெரும் பெரும் ஆட்சிகள், அன்புக்குரிய சகோதரர்களை சிற்றரசுகள், இப்படி பிரிஞ்சு பல பல இடங்கள் தேசங்கள் ஆட்சி செய்யப்பட்டது. ஆனால் பேர்ல அளவுல முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் ஏன் சவுதி அரேபியாவும் உஸ்மானிய கிலாபத்துக்கு கீழே இருந்து பெரிய ஆட்சி செய்யப்பட்டது. ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு சஹாபாக்களுடைய கபருக்கு மேலே ஜியாரத், பெரிய பெரிய கூடாரம், பெரிய பெரிய கட்டிடங்கள் அமைச்சு வழிபடக்கூடிய அந்த ஷிர்க் அங்கே இருந்தது. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரிய ஃபித்னா.
ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை கொண்டு அல்லாஹு தஆலா இந்த கொள்கையை அந் இந்த நூற்றாண்டில் அல்லாஹு தஆலா தெளிவான தௌஹீதை, தெளிவான கொள்கையை சிறுக்கில் மூழ்கி கிடந்த உம்மத்துக்கு அல்லாஹு தஆலா கொடுத்தார். அன்புக்குரிய சகோதரர்களே, அன்று அல்லாஹு தஆலா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்டு இந்த உம்மத்தை பாதுகாத்தான். ஷிர்கிலிருந்து, பிதாத்திலிருந்து, வழிகேடுகளிலிருந்து, மூட நம்பிக்கைகளிலிருந்து, குஃப்ரிலிருந்து, போலி நபு நபித்துவத்திலிருந்து அல்லாஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்டு பாதுகாத்தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்டு பாதுகாத்தான். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாத்தான். ஷைகுல் இஸ்லாம் இமாமுனா இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வரதியல்லாஹு அன் அவர்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாத்தான். இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அவர்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாத்தான். இமாம் ஷவுகானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் சன்ஆனி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், ஷைகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அல்லாமா நாசிருத்தீன் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அல்லாமா இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அல்லாமா இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அல்லாஹு தஆலா இந்த சரியான கொள்கையை பாதுகாக்கிற அறிஞர்களை உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உம்மத்தை ஒரு கட்டத்திலே பாதுகாத்தார்கள், வழிகட்டிலிருந்து பாதுகாத்தார்கள். சரியான கொள்கையை கொடுத்து அவர்களை வழிகட்டிலிருந்து பாதுகாத்தார்கள். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த உம்மத்தை வழிகட்டிலிருந்து பாதுகாத்தார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஅதி அலைக்கும் ஸமானுன் இல்லல்லதி பஅதஹு ஷர்ரும் மின், மிக மோசமானதாக இருக்கும். இப்ப பாருங்க, இப்ப இந்த ஹதீஸை வச்சிட்டால் பின்னால போக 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 எப்படி மாறும்? முன்னால இருந்த காலம் போன்று அல்ல. அன்று இந்த ஃபித்னாக்களுக்குள்ளும் பெரும் பெரும் அறிஞர்கள் தோன்றினார்கள்.